சும்மா கொஞ்சம் தான் காமிச்சுக்கோங்க. காட்டணும்னா ஒரு நாள் ஃபுல்லா பத்தாது டைமிங் தான்.
ம்
நெக்லஸ் இது நூத்தி பத்து ரூபாய் ப்ரைஸ்.
நூற்றி பத்து ரூபா. ஆ
ஆ போட்டிருக்கேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு மாலை நீங்க போட்டாலுமே நல்லா அழகா இருக்கும். இதுக்கு ஜிம்கா அந்த அளவு குட்டி குட்டியா எல்லாம் கோல்டுல பண்ற ஒர்க்கிங் மாதிரிக்கு இதெல்லாம் இவ்வளவு அழகா
பாருங்க, டாலருக்கும் தோடுக்கும் எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா பெருசா சூப்பரா இருக்கும். இவ்வளவு பெருசா பிக் சைஸா இருக்கு பாருங்களேன்.
ஒரு கையளவுக்கு இருக்குப்பா.
ஆ முன்னூத்தம்பது ரூபால இருந்து இருக்குதுக்கா.
முந்நூற்றம்பது ரூபாயில இருந்து.
கேரளா வர்க்கா மாலை
கேரளா வர்க்காமலை இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது.
இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து சுடிதாருக்கோ சாரிக்கோ எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் ஆகும்.
அஞ்சு சரம் ஆறு சரம் அந்த மாதிரியா?
அஞ்சு சரம், நாலு சரம், ஏழு சரம் அந்த மாதிரி.
ஆ
இந்த நெக்லஸ் டைப் பாருங்களேன், இது வந்து பீகாக் மாடல்.
பீகாக். இதோட ப்ரைஸ்ல எவ்வளோப்பா?
இதோட பிரைஸ் வந்து ஒன் எயிட்டீன் தான்க்கா. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. நல்ல ஏடி ஸ்டோனு டிஃப்ரெண்டான இருக்கு மாடல்.
டிஃப்ரெண்டா இருக்கு மாடல். ஆ
இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நான் வச்சு கூட காமிக்கிறேன் பாருங்க. அக்கா, லட்சக்கணக்கெல்லாம் வேணா நீங்க எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்குமே எங்களுக்கு ஸ்டாக் எல்லாம் அதிகமா இருக்கு. ஒருத்தவங்க உருவம் இல்லாம கேட்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நான் பாருங்க.
ஹாய் சிஸ்டர்,
சொல்லுங்கக்கா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்க்கா.
சூப்பர். உங்க பிஸ்னஸ் பத்தி சொல்லுங்களேன்.
ஷாப் நேம் வந்து Nannam Impon Jewellery. Online business அஞ்சாறு வருஷமா இது நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஒன்லி ஆன்லைன் பிஸ்னஸ் மட்டும் தான் பண்றீங்களா?
ஒன்லி ஒன்லி ஆன்லைன் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம் அஞ்சாறு வருஷமா.
அஞ்சாறு வருஷமா ஆன்லைன் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் மேம்.
சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாமா, இல்ல எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணணும் உங்ககிட்ட?
சிங்கிள் பீஸாக நீங்க வாங்கிக்கலாம், ஹோல்சேல் இருந்தாலும் நீங்க பண்ணிக்கலாம்
ஆ ஹோல்சேலுக்கும் உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் மேம்.
சிங்கிள் பீஸும் கொரியர் பண்ணிடுவீங்களா எல்லா ஊருக்கும்?
எல்லா ஊருக்குமே கொரியர் பண்ணிடலாம்.
All over India.
ஆமாம் மேம்.
இன்னைக்கு என்ன கலெக்ஷன் காட்ட போறீங்க?
இன்னைக்கு கலெக்ஷன் வந்து ஆன்டிக் கலெக்ஷன்ல
ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர் நம்மகிட்ட?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒன் டென்லேருந்து இருக்கு.
ஒன் டென்ல இருந்து.
ஆமாம்
வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கா?
இருக்கு மேம். வீடியோ கால் ஆப்ஷன் பண்ணலாம், செலக்ட் பண்ணிக்கலாம்.
வீடியோ கால் பண்ணியும் செலக்ட் பண்ணிக்கலாம். ம் ரீட்டைலும் பண்றீங்க, ஹோல்சேலும் பண்றீங்க. ஹோல்சேல்னா மினிமம் உங்ககிட்ட எவ்வளோப்பா பர்ச்சேஸ் பண்ணணும்?
மினிமம் இல்லக்கா, லட்சக்கணக்கெல்லாம் வேணா நீங்க எவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குமே எங்களுக்கு ஸ்டாக் எல்லாம் அதிகமாக இருக்கு. நீங்க எவ்வளோக்கு வேணா எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ ஆ
சின்ன சின்ன கடையை வச்சிருக்கவங்க, இல்ல வீட்ல இருந்து பிசினஸ் பண்றவங்க மினிமம் ஐயாயிரம் ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனாலுமே அவங்க நல்லா லாபம் பார்க்கலாம்.
ம் ம் ம்
குவாலிட்டியான பர்ச்சேஸ் தான். நான் எல்லாமே வெரைட்டிஸ் தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
உங்களுக்கு வந்து நீங்க பார்த்து கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம். ஆன்லைன்லயும் பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ கால் பண்ணிக்கலாம். வந்து ten to seven.
Ten to seven morning ten to evening seven o'clock வரைக்கும் வீடியோ கால் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்கக்கா, அந்த டைமிங்ல அவங்க வீடியோ கால் செலக்ட் பண்ணலாம்.
ஓகே, சூப்பர். ம்
இப்போ எங்களுக்கு டெய்லி கால்ஸ் வந்துட்டு தான் இருக்கு.
ம் ம் ம்
நாங்க வெரைட்டிஸ் அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். டெய்லி போய் அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கிறோம். ஆல் இந்தியாஸ்ல போயிட்டு தான் இருக்குது.
சூப்பர். ஆ ஓகே. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
ஆ பார்த்துடலாம்.
ம் ஃபர்ஸ்ட் நம்ம என்னப்பா பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட்டு ஆன்டி கலெக்ஷன் தான் நெக்லஸ்.
ம்
இது நூத்தி பத்து ரூபா ப்ரைஸ்.
நூற்றி பத்து ரூபா.
ஆ
ஆ சூப்பராக இருக்குப்பா. ம் ஓகே.
ம் Choker model.
Choker model. ம் next.
Next necklace type இது.
ம் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸு
ம் இதோட ப்ரைஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சு.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு.
ஆ
ஓகே. இல்லை ரூபி ஸ்டோனோ?
ரூபி ஸ்டோனு நல்லா கிரீன் கலர் வச்சா
ம். பேர்ல் ஒர்க்கு. ம். அழகா இருக்கு. ம்.
பார்க்கவே நல்லா அழகா இருக்கும்.
ம். அடுத்துப்பா.
அடுத்து இது வந்து நெக்லஸ் டைப்பு, நல்லா செயின் மாதிரியே அழகா இருக்கும்.
ம்.
இது வந்து ப்ரைஸ் வந்து முந்நூற்றி எழுவத்தஞ்சு. இது நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேல்ஸ் பண்ணாலுமே அறநூறுபா இந்த மாதிரி ரேஞ்சுக்குலாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
சேல்ஸ் பண்ணிக்கலாம். ம்.
ஆமாம், இதுலேயே varieties colour first quality necklace type தான்.
First quality.
நல்லா அழகாக சோக்கர் மாதிரி கழுத்தோட்டி இருக்கும், நைஸாக இருக்கும்.
ஆ.
இது வந்து ப்ரைஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தி இருபது தானா?
இரநூத்தி இருபது தான். கலெக்ஷன்லாம் அதிகமாக இருக்குது, கலர்ஸும் இருக்குது.
சூப்பர். ஆ. ம்.
இது வாங்கிட்டு போய் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒன் பீஸ் எடுக்கனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.
லட்சுமி டாலர், இதுக்கு வந்து ஜிம்கா வந்துடும்.
ம்.
நல்லா அழகா
சூப்பர். ம். அது மல்டி கலர்.
மல்டி கலர் எல்லாம், மல்டி கலர் இருக்கு, ஒயிட் இருக்கு, ரெட் கலர் இருக்கும்.
ம். ஸ்டோன். ம். ம். சூப்பர்.
இந்த மாதிரி வரும்.
அழகா இருக்கு. ம்.
இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நான் வச்சு கூட காமிக்கிறேன் பாருங்க.
சூப்பராக இருக்குப்பா நிஜமா. நீட்டாக இருக்கு.
நெக்லஸ் டைப்பு, இதுக்கு வந்து ஜிம்கா வந்துடும்.
ம்.
Full and stone.
ம். Stone work.
ஆமா, ஸ்டோன் ஒர்க் இது.
ம். சூப்பராக இருக்கு.
இந்த கலெக்ஷன் பாருங்க, இதெல்லாம் ஏடி ஸ்டோனு. இயரிங்ஸ் எல்லாம் பாருங்க, அழகா இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு போட்டுக்கலாம். அதாவது லெகங்காக்கு இந்த மாதிரிலாம் நீங்க அழகா போட்டுக்கலாம், நீட்டா போட்டுக்கலாம்.
ம். நீட்டாக இருக்கு. ம்.
இதோட கலெக்ஷன்லாம் எல்லாமே வெரைட்டிஸ்லாம் இருக்கு, கலர் கலரா எல்லாமே இருக்குது.
ஆ. ஓகே.
இது நெக்லஸ் டைப் தான், ஸ்டோன் ஏடி ஸ்டோன் ஒர்க்கு.
ம்.
இதுக்கு ஸ்டெட்டு. இதில் வேணா நெக்லஸ் காமிக்கிறேன் பாருங்க.
அழகா இருக்கு. சூப்பராக இருக்கு. Full and full white, white base பண்ணி.
Full and full and white antique work.
ம். ம்.
இது நாங்கள் அஞ்சாறு வருஷமா வச்சு கா இது பண்ணிட்டு இருக்கோம், சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஆன்லைன்ல. வெரைட்டிஸ்லாம் பாருங்க, அழகழகா இருக்கும். இந்த க இதெல்லாம் பாருங்களேன், நெக்லஸ் டைப் இதெல்லாம் ஃபுல்லாக ஏடி ஸ்டோனு, நல்லா அழகா இருக்கும். கலர்ஸ் கலர்ஸாக இருக்கு. இது வந்து நாங்கள் உங்களுக்கு சாம்பிள் தான் இதெல்லாம் அங்கே வச்சு காமிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
உங்களுக்கு பேக் செயினோ ரோப்போ எதுவாக இருந்தாலும் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
இயரிங்ஸ்லாம் பாருங்க,
சூப்பராக இருக்கு.
நல்லா அழகா இருக்கும்.
ம்.
இந்த கலெக்ஷன்லாம் பாருங்க, எவ்வளோ அழகழகா இருக்கு. ஒவ்வொரு டைப்பாக உங்களுக்கு வச்சிருக்கோம். இதெல்லாம் வெங்கடாஜலபதி, இது லட்சுமி வச்சது, இதுல இயரிங், இது வெங்கடாஜலபதி இயரிங்ஸ்.
ம்.
இதெல்லாம் எங்கிட்ட ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கனால கர வெரைட்டிஸ்லாம் அதிகமாக இருக்கு. இதுலலாம் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மாடல்ஸ்லாம் எல்லாத்துக்குமே ரோப்பு செயின்லாம் போட்டு கொடுத்துருவோம். நாங்கள் இப்போ வந்து உங்களுக்கு கலெக்ஷன் காமிக்கிறனால இப்படி சும்மா எடுத்து காமிச்சிட்டு இருக்கோம்.
ம். அப்படியே காமிக்கிறேங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இது நெக்லஸ் ஏடி ஸ்டோன்ஸ்.
ம். ஏடி ஸ்டோனு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாடல்.
ஆமாம், டிஃப்ரெண்டான இருக்கு மாடல்.
ஆ.
இதுலேயும் கலர்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இயரிங்ஸ் இது
ம். சூப்பராக இருக்குது.
நல்லா, இது வந்து சின்ன குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ நெக்லஸ் டைப்பு நல்லா அழகா இருக்கும் பார்க்க.
அழகாக இருக்கு.
நீங்க இதெல்லாம் பாட்டு கலெக்ஷன்லாம் அதிகமா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இது பாருங்கக்கா, இது ஃபுல்லாக எல்லாமே சோக்கர் மாதிரி நைட்டை நெக்லஸ் டைப் தான். இது பூரா எல்லாமே இப்போ வந்து புது கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ல இந்த ஐட்டங்க இந்த இதெல்லாம் எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தான்.
ம் புது மாடல். ஆ ம் சூப்பராக இருக்கு. ம்
அழகா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கோ இல்லை சிம்பிளா இருக்கவங்க எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே போட்டுக்கலாம்.
இதெல்லாம் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நல்லா ஆப்டாக இருக்கும்.
கலர்ஸ்ல அதிகமா இருக்குது.
ம் சூப்பராக இருக்குப்பா. ம்
இதுல வந்து கலர்ஸ் நாலஞ்சு கலர் வரும்.
ம்
இதுல பிங்க்கு, கிரீனு, ரெட்டு எல்லா கலர்ஸும் இதுல இருக்கு.
இதில் ம் ம் ஓகே.
இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. நல்ல ஏடி ஸ்டோனு ஃபிட், நல்லா ஃபுல்லா பொடி ஸ்டோனு, நல்லா நெக்ல எல்லாம் வச்சு பார்த்தோம்னா அழகா இருக்கும்.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குப்பா. ம் ம் சூப்பராக இருக்கு. ம் அழகாக இருக்கு.
அழகா இருக்கா? இதுல கலர்லாம் இருக்கு. எல்லாம்
ம்
என்கிட்ட வெரைட்டிஸ்லாம் அதிகமா இருக்குது. ரேட் ரொம்ப கம்மி, கலெக்ஷனும் அதிகமா இருக்குது பாருங்க. இது நெக்லஸ் தான், லெஸ்மி.
ம் ம்
இது இதோட இயரிங்ஸ்.
இயரிங்ஸ் அழகா இருக்கு.
ம் இதுல வந்து கலர்ஸ் வந்து மல்டி கலர் இருக்கு, ஒரே பிங்க் கலர் இருக்கு, எல்லா கலர்ஸுமே இருக்குது.
ஆ ஒரே கலர்ல இருக்கு, மல்டி கலர்ல இருக்கு.
மல்டி கலர் இருக்கு, எல்லா கலருமே இது இருக்குது, கலெக்ஷன்லாம் இருக்குது.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா தான் கொடுக்குறோம்.
ம்
இது பாருங்களேன் நெக்லஸ் டைப்பு. இது பூரா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இது ஃபுல்லாக நியூவாக போயிட்டு இருக்கிறது தான் கலெக்ஷன்.
ஆ சூப்பர். ஆ ம் அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ்ல எவ்வளோப்பா?
இதோட ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டீன் தான்க்கா.
ஒன் எயிட்டி தானா?
ஆமாம், நிஜமாக தான் இது ஒன் எயிட்டீன் தான்.
நிஜமா தான் சொல்றீங்களா?
இதுல கலர்ஸ் மூணு கலர்ஸ் வரும்.
சூப்பர்.
பிங்க்கு, மல்டி கலர்ஸ், கிரீன், மூணு கலர் வரும்க்கா.
ஆ ஆ கிரீன். ஓ, பிளைனா க்ரீனு, பிளைனா பிங்க்கு, ரெண்டும் கலந்து இருக்கு.
ஆ மல்டி கலர். ஆ இந்த நெக்லஸ் டைப் பாருங்களேன்.
சூப்பர்.
இது வந்து பீகாக் மாடல்.
பீகாக் அழகா இருக்கு.
ஆ நல்லா அழகா இருக்கும்.
ம்
பென்ட்டு நல்லா பெருசா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம்
இதுல கலெக்ஷன்லாம் அதிகமா இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், லட்சுமி பென்டன் வச்சது நல்லா பிக் சைஸா இருக்கும். லட்சுமி இயரிங்ஸ் இதெல்லாம் நல்லா அழகா இருக்கும். சாரீக்கெல்லாம் கட்டி போட்டா அழகா நீட்டா இருக்கும்.
நீட்டாக இருக்கும்.
காலேஜ் பிள்ளைகளுக்கோ இல்லை லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லா அழகா நீட்டா இருக்கும்.
ம் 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 நல்லா இருக்கும். ம் ம்
இந்த டைப் பார்த்தீங்கன்னா இது வந்து சுடிதாருக்கோ சாரிக்கோ எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் ஆகும். இல்லை நல்லா பீட்ஸ் வச்சது, நல்லா இயரிங்ஸும் நல்லா பீட்ஸ் வச்சிருக்கு.
அழகா இருக்கு. ம் கொத்து கொத்தா அந்த லோரியல் அவ்வளோ அழகா இருக்கு.
ஆஹ்
ம் அடுத்து என்ன கலெக்ஷன்ப்பா?
அக்கா இப்ப பாருங்களேன், சூப்பரான கலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்ட போறேன் பாருங்களேன்.
அப்படி என்ன கலெக்ஷன்?
இது வந்து கேரளா வர்க்கா மாலை,
கேரளா வர்க்காமலை இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது.
இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
சூப்பர். ஆ
இதுல பூரா எல்லாமே டாலர்ஸ்ல இருந்து பீட்ஸ்ல இருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
நிறைய வச்சிருக்கீங்க.
நிறைய இருக்கு, வெரைட்டிஸ் பூரா அதிகமா இருக்கும். இது வந்து இவ்வளவு இருக்கு.
என்னப்பா இவ்வளோ இருக்கு?
இவ்வளோட கலெக்ஷன் பூரா இதெல்லாம் உங்களுக்கு நாங்க சும்மா சாம்பிள தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
ம்
இதெல்லாம் வெரைட்டிஸ்ல எங்கள்கிட்ட அதிகமா இருக்கு.
இப்போ டாலர்லாம் சேஞ்ச் ஆகுது.
இன்னும் டாலர்ல பெருசா, ஆமாம், பெருசு சின்னது, ஸ்மால் சைஸு, பால்ஸ் அதே மாதிரி சின்ன சைஸு பெரிய சைஸு அந்த மாதிரி ஒவ்வொரு டைப்ல இருக்குது, சேஞ்ச் ஆகும்.
ஆ ஒவ்வொரு பேட்டர்ன்ல இருக்கு, பெருசு சின்னது. ஓகே, சேஞ்ச் ஆகும்.
இதோட ப்ரைஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருக்கும்க்கா.
சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு விலை. ஆ
இது எல்லாமே ஒரே டைப் தான், கேரளா வர்க்கா மாலை.
இப்போ ட்ரெண்டிங்கில் இதுதான்ப்பா இருக்கு.
ஆமாங்க்கா, ஃபர்ஸ்டா எங்களுக்கு இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
பாருங்க, சூப்பராக இருக்கு.
டெய்லி கலெக்ஷன் எல்லாம் இதுதான் போயிட்டு இருக்கு. இங்க பாருங்களேன், டாலர்ஸ்ல எவ்வளவு பெருசா பிக் சைஸா இருக்கு பாருங்களேன்.
பர்க்கா மாலை. அடேங்கப்பா, ஒரு கையளவுக்கு இருக்கேப்பா.
ஆமாங்க்கா, பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குப்பா. ஒன்று போட்டாலும் போதும்.
ஒன்று போட்டால் போதும். இது எனக்கு பூரா எல்லாமே இயரிங்ஸும் வந்துடும், ஜிம்காவும் வந்துடும்.
சூப்பர். அதுவும் நல்லா பெருசாக இருக்கு.
நல்லா எல்லாமே பெருசாக தான் இருக்கும்.
பாருங்க, குவாலிட்டி பாருங்க, செம்மையா இருக்குங்க குவாலிட்டி.
இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆ சூப்பராக இருக்கு.
என்ன ரேட்டு இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களேன்ட்டு நினைக்க நாங்கள் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஆ ஓகே ஓகே. குவாலிட்டி வைஸும் ஃபஸ்ட் குவாலிட்டி, ரேட் வைஸும் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்பவே முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த இதோட ப்ரைஸ்ல எவ்வளோப்பா?
என்ன ஒரே எல்லாமே இதோட ப்ரைஸ் வந்து அறநூறுபா அக்கா, அறநூறுவா தான்.
அறநூறுவா தான். நான் நிஜமாவே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினச்சேங்க. பாருங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு.
நல்லா லென்த்தாகவும் இருக்கும்.
ம்
இங்க பாருங்களேன், நான் இப்போ வந்து இது பண்ணிருக்கேன், சும்மா வச்சு காமிக்கிறேன்.
சூப்பராக இருக்கு.
லென்த்தாக இருக்கும். இதுக்கு ஜிம்கா வந்துடும், அழகா இருக்கும்.
ம் ம் சூப்பர்.
இதுல வந்து பென்டன்லாம் ஒவ்வொரு டைப் ஒவ்வொரு மாதிரி மாறும்.
ம் இந்த இதெல்லாம் ரொம்ப பெருசு.
எல்லாமே சாமி தான் வச்சு இருக்குன்னு நீங்க இது பண்ணாதீங்க.
ம்
சாமி இல்லாமையும் நாங்கள் வச்சிருக்கிறோம், உருவம் இல்லாமையும் நாங்கள் இருக்கு.
ஓ, உருவம் எல்லாமே இருக்கு. ஆ
அதுவும் அதே மாதிரி தான். சரி, ஒவ்வொருத்தவங்க உருவம் இல்லாமல் கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் பாருங்க, இந்த இது அழகா இருக்கு.
சூப்பராக இருக்கு. ம் ஆ எல்லாத்துக்குமே ஸ்டட்டோட வந்துடுது.
இதுக்கு ஸ்டெட்டு இருக்கு, எல்லாத்துக்குமே ஸ்டெட்டோட வந்துடும்.
ம் ஒன்று ஒன்றுமே அழகழகா இருக்குப்பா.
ஒன்று ஒன்று பாருங்களேன், நல்லா அழகா சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ம் செம்ம. ம்
இதெல்லாம் பாருங்களேக்கா, இதெல்லாம் இப்ப ட்ரெடிஷ்னலா போயிட்டு இருக்கு. பீச் வச்ச மாலைகள் இதெல்லாம்.
சூப்பராக இருக்கு.
இதுல கலர்ஸ்களும் இருக்கு.
அதாவது அஞ்சு சரம் ஆறு சரம் அந்த மாதிரியா?
அஞ்சு சரம், நாலு சரம், ஏழு சரம் அந்த மாதிரி இருக்குது.
ஆ செம்ம கலெக்ஷனா.
நல்லா பிக் சைஸா இருக்கும் டாலர்ஸும்.
சூப்பர்.
பாருங்களேன்,
நல்ல டாலர் பெருசு.
ஆ நல்லா டாலர் பெருசு.
ம்
அடுத்து பூரா பாருங்கக்கா, நெக்லஸ் கலெக்ஷன் தான் இதெல்லாம். இங்க பாருங்களேன், இது பூரா எல்லாம் நகாஸ் ஒர்க். இது பூரா குட்டி குட்டியா, ஆஹ் குட்டி குட்டியா எல்லாம் கோல்டுல பண்ற ஒர்க்கிங் மாதிரிக்கு இதெல்லாம் இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
நகாஸ் ஒர்க்கு. ஆ ஓ, கோல்டில் பண்ணுற டிசைன்ஸ் ஃபுல்லாக.
ம் எல்லாம் கலெக்ஷன் இதுல ஆன்டிக்ல இருக்குது.
ஓகே ஓகே, அதான் நகாஸ் கலெக்ஷன்.
இதுக்கு நல்லா ம் ஆமாங்கக்கா.
ம்
இதுக்கு பாருங்க ஜிம்கா நல்லா பெருசா அழகா இருக்கு.
அப்பா தங்கமே தோத்து போயிரும்பா.
ஆமா,
சூப்பர். எவ்வளோ பெரிய ஜிம்கா. ம் ம்
பூரா வெரைட்டிஸ் பூரா இருக்கு பாருங்க.
ம் இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோப்பா?
இது பூரா ஸ்டார்டிங் ப்ரைஸ் முந்நூற்றம்பது ரூபாலேருந்து இருக்குதுக்கா.
முந்நூற்றம்பது ரூபாயில இருந்து இவ்வளோ கிராண்டான கலெக்ஷன்ஸ்லாம்.
ஆமா, இவரோட கிராண்டான கலெக்ஷன் எல்லாமே சிம்பிளானதே கிடையாது எங்கிட்ட. பார்க்கவே அழகா இருக்கும். ஒன்று ஒன்று வச்சு பார்த்தோன்னா ம் இது பார்த்தீங்கன்னா பாருங்களேன், குட்டி குட்டி ஒர்க்கா வச்சு அழகா இருக்கும்.
சூப்பர். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. ம் செம்ம. ம்
நல்லா பிக் சைஸா இருக்கு. நல்லா பாருங்களேன், இதுல அதே ஐட்டம் தான் இது பாருங்களேன். ஃபுல்லா கலெக்ஷன் பூரா நல்ல மயில் வச்சு லட்சுமி பென்டன் எல்லாமே இருக்கு.
ஓகே.
அடுத்து பாருங்கக்கா, இது பூரா எல்லாமே ஆன்டிக்கில் work set,
bridal set மாதிரி இருக்கும். Bridal set சூப்பர்.
bridal set இதெல்லாம். இது பூரா எல்லாமே நீங்க ஆ ரெண்டு அடுக்கு, இது சிங்கிள் அடுக்கும் இருக்குது.
அதுவும் ரெண்டு அடுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு. ம். ஓ, ஓகே
நீங்க லென்ட்டுக்கு வாங்குற காசு வந்து நாங்க இது ஃபர்ஸ்ட் அண்ட் குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஐட்டங்களை பாருங்களேன், ஒவ்வொரு இதும்.
ஓகே. செம்மையாக இருக்குப்பா.
இது ரெண்டு அடுக்கு உள்ளது மாதிரி வரும்.
ம்.
இது நீங்க ஒண்ணு போட்டாலுமே அழகா சூப்பரா இருக்கும். போட்டிருக்கேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு மாலை நீங்க போட்டாலுமே நல்லா அழகா இருக்கும். இதுக்கு ஜிம்கா அந்த அளவு நல்லா பிக் சைஸா தான் இருக்கும். இயரிங் பாத்தீங்களா, ஜிம்கா அழகா இருக்கா?
ப்ரைஸ்லாம் எவ்வளோப்பா?
இதோட price eight double nine. இது எயிட் டபுள் நைன் அக்கா.
Eight double nine தான். சூப்பர்ப்பா. ரெண்டே அவ்வளோ தானேப்பா கொடுக்குறோம்.
நீங்க ரெண்ட்டுக்கா ரெண்ட்டுக்கு வாங்குறது நீங்க வந்து சொந்தமாவே நீங்க வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
இப்ப நம்ம டபுளா பார்த்தோம்னா அதுலயே இது சிங்கிள் லேயர். இது பார்த்தீங்களா அழகா, இதெல்லாம் சிங்கிள் தான்,
சிங்கிள் லேயர். ம். நல்லா லென்த்தாக இருக்கு.
எல்லாம் லென்த்தா இருக்குது. எல்லாத்துக்குமே இயரிங்ஸ் வந்துடும், ஜிம்கா வந்துடும்.
சூப்பர். இது வேறு பேட்டர்ன்.
இது வேற பேட்டன், சிங்கிளா சிம்பிளா போறது இது.
ஓகே.
இது வந்து நல்லா மயில் வச்சு அழகா இருக்கும். ஸ்டோன்ஸ்லாம் இருக்கு பாருங்க.
இதோட ப்ரைஸ் எவ்வளோப்பா?
இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட்க்கா, செவன் ஹண்ட்ரட் தான்
செவன் ஹண்ட்ரட் தான். சூப்பர்மா, எவ்வளோ பெரிய டாலர் பாருங்க.
அக்கா. இது பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது பூரா எல்லாமே நியூ கலெக்ஷன் பாருங்களேன்.
ம்.
நல்லா லாங் ஆரம். நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஜிம்கா இருக்கு பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு. இது பூரா பெருசு பெருசா அழகா டாலர்ஸ் இருக்கு. இது பூரா ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் எல்லாம். இந்த ஐட்டங்கள்ஸ் எல்லாமே
Full and full traditional item.
Traditional ஐட்டங்க இது ஃபுல்லா.
ம்.
இதெல்லாம் நல்லா பட்டு சேலையெல்லாம் கட்டினீங்கன்னா அழகா போட்டு போனீங்கன்னா சூப்பரா இருக்கும். எல்லாரும் உங்ககிட்ட கேட்பாங்க, எப்போ நீங்க இதெல்லாம் எடுத்தீங்க, வாங்குனீங்க, வச்சீங்கன்னு கேட்பாங்க.
செம்மையாக இருக்கு. நல்லா பெருசு பெருசு டாலர்ஸ்லாம்.
நல்லா பெருசு பெருசா இருக்கு, பிக் சைஸா தான் இருக்கு டாலர்ஸ் எல்லாம்.
ம். வீடியோக்கு எப்படி தெரியும்னு தெரியல, ஆனால் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கையளவு இருக்குங்க. பாருங்க, ஒரு கையளவு இருக்கு.
நல்லா பெருசா தான் தான் இருக்கும் அக்கா.
ம்.
இது பாருங்களேன், உங்களுக்கு நான் ஒண்ணு போட்டே காமிச்சிருக்கேன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பட்டு சரியெல்லாம் கட்டி போட்டா சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
இதுக்கு இயரிங்ஸ் வந்து நல்லா பெருசா பிக் சைஸா இருக்கும். இப்ப எல்லாம் அழகா இதுதான் கேக்குறாங்க, பெருசா அழகா பார்க்க இருக்கணும்ட்டு.
சூப்பராக இருக்கு. ம் ம். நச்சுன்னு இருக்குப்பா.
சரி, ஒண்ணு போட்டாலுமே போதும்.
ம் ம்.
பட்டு சேலையெல்லாம் கட்டி போட்டா எந்த சாரிக்குனாலும் மேட்சுக்கும் ஒர்க்கு தான் இது.
நல்லா எல்லா சாரீக்கும் மேட்சாக இருக்கும். இந்த கலருமே எல்லா சாரீக்கும் மேட்ச் ஆகும்.
ஆமா, மல்டி கலர் இருக்கு, பிங்க் இருக்கு, கிரீன் இருக்குது.
ம் ம் ம்.
இது கலர்ஸ் பூரா எல்லாம் இருக்கு.
நம்ம டாலர் தாங்க அட்டகாசமாக இருக்கு.
நல்லா
பாருங்க, டாலருக்கும் தோடுக்கும் எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா பெருசா பிக் சைஸா இருக்கும்.
Super super.
இவ்வளவு நேரம் நீங்க பார்த்தது பூரா எல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன் தான், சாம்பிள் தான். எங்கிட்ட வெரைட்டிஸ் அதிகமா இருக்கு. ஆர்டர்ஸ்லாம் பல்கா வந்துட்டு இருக்கு. நீங்க வந்து வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்த வீடியோஸ்லாம் வந்து நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டா உடனே ஆர்டர் பண்ணிருங்க. வீடியோ கால் பண்ணி கேட்டாலும் நாங்கள் கலெக்ஷனை காமிப்போம்.
ம்
உங்களுக்கு எது பெஸ்ட்டோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் இது பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் ஓகே தான். நாங்கள் எங்கள் கலெக்ஷன் வந்து ஆர்டர்ஸ் பூரா நிறையா இருக்கும்.
ம்
அதாவது ஒரு குயிக்காக நீங்கள் பார்த்து இது பண்ண, நீங்கள் இப்போ பார்த்துட்டு சீக்கிரம் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு best.
சீக்கிரம் ஆர்டர் பண்ணிடணும். ம் okay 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 okay
நாங்களுக்கு வேகமாக எங்களுக்கு கலெக்ஷனை பா காமிக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். பார்த்து அனுப்பி விட்ருவோம்.
ஓகே
காமிக்கிற கலெக்ஷன் பூரா சும்மா கொஞ்சம் தான் காமிச்சுக்கோங்க. காட்டணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக பத்தாது, டைமிங் ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு இப்போதைக்கு சும்மா சாம்பிள் அதை தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
போதும்.
அடுத்த வீடியோவில் இன்னொரு பெஸ்ட்டான கலெக்ஷனோட பார்க்கலாம்.